அனைவருக்கும் வணக்கம். MALGOPAYல விட்ரா கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ விட்ரா கொடுத்து எத்தனை செகண்டில் வருதுன்னு பார்க்கலாமா? ஸோ நம்ம வந்து MALGOPAYல எண்ணற்ற வாய்ப்புகள் கொடுத்துட்ருக்காங்க. சில பேர் தவறான நினச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. அதாவது இங்கே 7 கோடி ரூபா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அதை நோக்கி பயன்படுத்துங்க. அதுதான் வந்து நமக்கு முக்கியமானது. ஸோ ரெஃபர் யான் இங்கே வந்து நம்ம எந்த ஒரு பயமும் படாமல் இந்த கம்பெனி மட்டும்தான் ரெஃபர் பண்ண முடியும். ஸோ ரெஃபர் பண்ணி நம்ம டீம் ரிவார்ட்லாம் கிடைக்குது பாருங்கள். 11 லெவல் டீம் ரிவார்ட்லாம் கிடைக்குது. அது மூலிமா நீங்கள் எக்கச்சக்கமாக சம்பாதிக்கலாம், ஓகேவா? நான்லாம் பார்த்தீங்கன்னா 65,000 பக்கம் ஏர்ன் பண்ணிட்டேன் இந்த டீம் ரிவார்ட்லேயே. ஸோ நீங்களும் இதே மாதிரி பண்ணலாங்க, ஓகேவா? இப்போ வேலைக்கு போய் நம்ம 8 மணி நேரம் கஷ்டப்பட தயாராக இருக்கோம். இங்கே நம்ம ஒரு 5 ரெஃபர் பண்ண தயாராக இல்லைன்னா நம்ம எதையுமே சாதிக்க முடியாது, ஓகேவா? இங்கே வந்து சுலபம் வந்து இதுதான். ஸோ இதை ஃபோக்கஸ் பண்ணாவே மற்றெல்லாம் நமக்கு சின்னதாக தெரியும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி செல்ஃப் இன்கம் மட்டுமே நோக்கி வரவங்க, அதாவது மொபைல் ரீசார்ஜு, டிடிஹெச் ரீசார்ஜ் மட்டுமே பார்த்து வரவங்க அதிகமாகலாம் சம்பாதிக்க முடியாது. அதே மாதிரி டெய்லி டாஸ்க்கு கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டு, ஓகேவா? நிறைய பேர் வந்து பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பெட்டர் நெக்ஸ்ட் டைம் வருங்க. இது வந்து ஆர்ஓஐ கம்பெனி கிடையாதுங்க, ஓகேவா? நான் தான் சொல்லிகிட்டே இருக்கேன் ஒவ்வொரு வீடியோலையும், நான் நீங்கள் கவனிக்க மாட்டேறீங்க. ஸோ நம்ம பணம் சம்பாதிக்க வரோம் அப்படின்னா நம்ம சொல்லித்தரதெல்லாம் கேட்கணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டெய்லி டாஸ்க் நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ டெய்லி டாஸ்க் எப்படி பண்ணணும்? காலையில் டைமில் பண்ணவே பண்ணாதீங்க மக்களே, ஓகேவா? இந்த கேப்சாலாம் கம்ப்ளீட் பண்ணணும் இல்லையா? ஸோ காலை டைமில் நீங்கள் எப்படி பண்ணணும்னா, எப்படி டெய்லி டாஸ்க் பண்ணணும்னு சொல்லி பார்த்துக்கோங்க. முதல்ல அதை பார்த்துட்டு நம்ம விட்ரா பண்ண போகலாம். ஸோ நம்ம வாங்க வின்னர் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த வின்னர் லிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். டாப்பில் இந்த செகண்டில் இங்கே பாருங்கள், டைமிங் எவ்வளோ, 8:07. இந்த டைமிங்கில் பண்ணியிருக்காங்களான்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் பண்ணணும், சரியா? ஸோ அந்த டைமில் பண்ணால் மட்டும் பண்ணுங்கள். ஸோ காலையில் டைமில் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ 13 + 9 எவ்வளோ? 21. 21. இங்கே சப்மிட் your answer சொல்லி கொடுக்குறேன். ஸோ ப்ரொசீன் சொல்லி கொடுக்குறேன். ஸோ சொல்லித்தரதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. ராங் ஆன்சர் வந்து 2 வாட்டி கொடுத்தீங்கன்னா வராது டாஸ்க்கு. ஸோ 13 + 9 எவ்வளோ? 22 இல்லையா? ஸோ 22. சப்மிட் your answer கொடுத்துக்கோங்க. ப்ரொசீன் சொல்லி கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து ரைட் ஆன்சர் வந்தாச்சு. இங்கே ஸ்க்ராட்ச் ஒரு கூப்பன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் கூப்பன் வந்து ஓப்பன் ஆகும். இதை வந்து ஸ்க்ராட்ச் பண்ணலாம், சரிங்களா? நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணுற 6 ரூபா கிடைக்குது. ஸோ நமக்குலாம் வந்து நம்மளாம் ட்ரிக்கை யூஸ் பண்ணுவோம், டெய்லி கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், 6 ரூபா வந்துச்சு. நம்ம கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெய்லி இதில் Goa trip, iron box, watch, இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்டுகள் தருவாங்க. இது கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டு, அதை நோட் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ நம்ம கட்டக்கூடிய மணிக்கு தரல, கட்டக்கூடிய மணிக்கு நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சர்வீசஸை பயன்படுத்திக்க போகிறோம். இப்போதைக்கு மொபைல் ரீசார்ஜ் கொண்டு வந்திருக்காங்க, டிடிஹெச் ரீசார்ஜ் கொண்டு வந்திருக்காங்க. கூடிய சீக்கிரம் இகாம் சைட்டு இதெல்லாம் வந்து வரப்போகுது. நிறைய விஷயங்கள் டிக்கெட் புக்கிங்லாம் வரப்போகுது, சரிங்களா? அதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா பயன்படுத்திக்க போகிறோம். அதுக்கெல்லாம் வந்து இந்தந்த மக்கள் க்ரோத் வந்தால் தான் பண்ண முடியும்னு சொல்லி கம்பெனி கணக்கு வச்சுருக்காங்க. நம்ம க்ரோத் பண்ணக்கூடிய வேலைகளை நம்ம செய்யணும், ஓகே? செஞ்சால் நம்மளோட இன்கம் அதிகமாகும். ஸோ நானாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, இன்வைட் இன் யானில் 277 பேர் டேரக்டர் அவர்களுக்கு கொடுத்துருக்கேன். இது ஒரு சொந்த உழைப்பு, என்னோடய சொந்த உழைப்பு, சரிங்களா?
நிறைய பேர் புரிஞ்சிக்கிட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, சில பேர் புரியாமல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. எந்த ஒரு தொழிலையுமே நம்ம புரிஞ்சிக்கிட்டு ஒர்க் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக சம்பாதிக்க முடியும். சரிங்களா? இதெல்லாம் இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டீம் ரிவார்ட்லாம் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. முதல்ல இல்லாமல் இருந்துச்சு, இதெல்லாம் இப்போலாம் கொண்டு வந்துட்டாங்க. பிப்ரவரி 17லேருந்து இதெல்லாம் வந்துச்சு. இப்போ வந்து அட்டகாசமாக சம்பாதிக்கலாம், 7 கோடிக்கு மேலே சம்பாதிக்கலாம். இப்போ 5 into 5 மேட்ரிக்ஸில் நீங்கள் போட்டு வாங்க. ஸோ 5 into 5 matrix எதுக்காக சொல்கிறேன், இந்த கம்பெனியில் கார் குழுக்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், அதுக்கும் சில டார்கெட் வச்சுருக்காங்க. யாரெல்லாம் கம்பெனியில் ஜாயின் பண்ணி மார்ச் 1லேருந்து அந்த இதெல்லாம் வந்துச்சு. ஸோ யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி 10 நாளைக்குள்ளே, ஸோ நீங்கள் MALGOPAYல ஜாயின் பண்ணி 10 நாளைக்குள்ளே ஒரு 5 பேர்த்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா, எதுக்காக டார்கெட்டு? அப்படி டார்கெட் கொடுத்தா நீங்கள் அதிகமாக பண்ணுவீங்க. அவங்களாம் வந்து கார் குழுக்களுக்கு எலிஜிபிள் ஆவாங்க. பாருங்க, இங்கே போட்டிருப்பாங்க கார் வந்து இந்த கார் தருவாங்க. சரியா? 5 பேர்த்த கொடுத்தாவே தராங்க லக்கி ட்ராவில். ஓகேவா? லக்கி ட்ரா நடக்கும். 5 பேர்த்த கொடுத்துட்டீங்கன்னா கார் பஸ் போகும். அந்த அதிர்ஷ்டசாலி யாராக வேணால் இருக்கலாம். மாதம் மாதம் இந்த லக்கி ட்ரா நடக்கும். ஸோ இந்த மாதம் வந்து எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ தவற விடாதீங்க வாய்ப்புகளை. சரிங்களா? இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாரோட வாழ்க்கையும் முன்னேறும். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு 8 மணி நேரம் உழைக்க ரெடியாக இருக்கக்கூடிய நீங்கள் இங்கே வந்து ஒரு சிம்பிள் வேலை செய்ய ரெடியாக இல்லை அப்படின்னா சாதிக்க முடியாது. ஸோ சாதிக்க என்ன வேணும், நம்ம என்ன சொல்கிறோமோ அதை பண்ணணும். ஐயோ, அட்லீஸ்ட் ஒரு 5 ரெஃபர் பண்ணுங்கள். அதிகமாக நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணுங்கள், உங்கள் இஷ்டம். அதிகமாக பண்ணிங்கன்னா அதிகமாக கிடைக்க போகுது. இல்லை 5 ரெஃபர் அட்லீஸ்ட் ஒரு மினிமம் 5 ரெஃபராக பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய கிஃப்ட்டுகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதேமாதிரி சொல்லக்கூடிய டெய்லி டாஸ்க்லாம் சொல்லக்கூடிய டைமிங்கில் பண்ணுங்கள். ஈவினிங் டைமில் பண்ணுங்கள். எல்லாமே காலையில் டைமில் பண்ணிட்டு வரல வரலன்னு சொல்லாதீங்க. இந்த டைமிங்கை பார்த்து பண்ணுங்கள். நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ரிவார்டில் இங்கே பாருங்க 430 ரூபா பக்கமாக இருக்குது. ஓகே, 400 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ விட்ரா பண்ணால் 7% பிடிப்பாங்க, அவ்வளோதான். சரிங்களா? விட்ரா பண்ணுறது கேஒய்சி முக்கியம். இல்லை நீங்கள் இதை வச்சு மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கிறீங்கனாலும் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போது நம்ம விடிம் ஆப்ஷன் கிளிக் பண்ணுற பாருங்கள். ஸோ விடிம் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் 430 ரூபா இருக்குது. ஓகேவா? ஸோ 430 ரூபா நான் கொடுக்குறேன் பாருங்கள். இங்கே வந்து 2% டிடிஎஸ் போகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5% வந்து அட்மின் சார்ஜஸ் போகும். ஸோ 399.90 பைசா வந்து நம்ம கிரெடிட் ஆகணும். சரிங்களா? நான் போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ நான் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து இதுவும் செலக்ட் பண்ணிக்கிறேன், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் செலக்ட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ சப்மிட் கொடுத்துக்கிறேங்க. ஸோ ஓடிபி வரும். ஸோ ஓடிபி வந்தப்போ ஓடிபி போட்டுருங்க. ஓடிபி போட்டிங்கன்னா வந்துடும். இங்க பாருங்க, 5 செகண்டில் பேமெண்ட் வந்துச்சு. அங்கே வந்து மெசேஜ் வந்துச்சு. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களை, எந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்துட்டுருக்குன்னு பார்த்துக்கோங்க. உடனடியாக வந்துட்டுருக்கு. சம்டைம் லேட் ஆகும், சர்வர் ஏதோ பிரச்சனையாக இருந்தால் லேட் ஆகுது. எல்லாத்துலேயும் அது சகஜம் தான். நேற்று எனக்கு லேட்டாக வந்துச்சு, மத்தியானம் வந்துச்சு, காலையில் கொடுத்தா மத்தியானம் வந்துச்சு. ஸோ இப்போ வந்து விட்ரா கொடுத்தா 5 செகண்டில் வந்துச்சு. ஓகே, அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து வந்துட்டுருக்கு. ஸோ 403 ரூபா மைனஸ் ஆச்சு. நான் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் ஆச்சு, மெசேஜ் வந்துச்சு. அதுவும் மேலே பார்த்தீங்க இல்லையா நோட்டிஃபிகேஷனில். ஸோ இந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக பேமெண்ட் தரக்கூடிய கம்பெனி எதுவுமே கிடையாது. நம்ம MALGOPAY மட்டும் தான், வேறு எந்த கம்பெனியும் கிடையாது. சரிங்களா? இங்கே வந்து வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. ஸோ சில பேர் வந்து நெகட்டிவாக, அதாவது நெகட்டிவ்னா அவேர்னஸ் தெரியல. ஒரு கம்பெனி சும்மா ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணாவே நமக்கு வந்து இன்கம் கிடைக்கணும்னா எந்த கம்பெனிக்காரும் நமக்கு தர மாட்டான். ஸோ க்ரோத்துக்கு உண்டான வேலைகளை செய்யுங்க, உங்களோட க்ரோத்தும் அதிகமாகும். ஸோ உங்களோட நல்லது தான் சொல்கிறோம் இல்லையா? ரெஃபர் பண்ணுங்கள், அதிகமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். எதுக்காக நம்ம ரெஃபர் பண்ண கஷ்டப்படுறோம்?
கம்பெனிக்காரன் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டான்னா நமக்கு வந்து கூட உள்ளவன் நம்ம கேட்பானு தான் இல்லைங்களா? இந்த கான்செப்ட்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்ல, சும்மா தட்டி தூக்கலாம். ஓகேவா? காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து தைரியமாக ஒர்க் பண்ணலாம். ப்ரொஃபஸர் எல்லாமே, காலேஜ் எல்லாமே பண்ணி ஒர்க் பண்ணலாம். யாவனும் பாதிக்கப்பட மாட்டாங்க. சரிங்களா? சார், யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய மக்கள் MALGOPAY எடுத்து பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து மாறுங்க. ஓகேவா? 8 மணி நேரம் நீங்கள் வேலைக்கு போய் கஷ்டப்பட தேவையில்ல. இங்கே வந்து ஒரு சின்ன உழைப்பை போட்டால் போதும். அதுக்காக வேலைக்கே போகணான்னு சொல்லல, நீங்கள் போங்க, உங்களோட இதுக்காக நீங்கள் போகிறீங்க. சைடாக இதை பண்ணுங்கள். அங்கே போய் எஃபோர்ட் போடுறத விட இங்கே வந்து லோ எஃபோர்ட் தான் போட போகிறீங்க. இங்கே வந்து எல்லாமே அதிகமாக சம்பாதிக்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ விழிப்புணர்வு இல்லாத மக்களும் இருக்கீங்க, விழிப்புணர்வு உள்ள மக்களும் இருக்கீங்க. விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கோங்க. நம்ம விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? எது முக்கியமோ அதை நோக்கி ட்ராவல் பண்ணுங்கள். அதுதான் நமக்கு வந்து வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்கு உதவும். ஸோ 1 கோடிக்காக எய்ம் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ 5 to 5 மேட்ரிக்ஸில் நீங்கள் கொடுத்தாவே போதும். ஒவ்வொரு நபரும் வரக்கூடிய ஒவ்வொரு நபரும் அப்படி கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா நம்ம சக்ஸஸ் யாராலையும் தடுக்க முடியாது. MALGOPAY மட்டுமே நமக்கு சக்ஸஸை கொடுக்குன்னு சொல்லி நான் உறுதிப்படுகிறேன். சரிங்களா? இங்கே யாரும் 100% பாதிக்கப்பட மாட்டாங்க. அதனால தான் இந்த கம்பெனி நடத்தி ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கேன். பெங்களூர் ஆஃபீஸ் போயிட்டு நான் விசாரிச்சுட்டு வந்து நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? பார்த்துக்கோங்க மக்களே, இது வந்து ட்ரஸ்டட் கம்பெனி, இது வந்து அப்ளிகேட் மார்க்கெட்டிங் துறை. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இதில் நிறைய நாங்களாம் ஃப்ரான்சைஸ்லாம் எடுத்திருக்கோம். 1 lakh கட்டி ஃப்ரான்சைஸ் எடுத்திருக்கோம். ஒவ்வொரு ஃபிலிம் நடி உள்ளுக்குள்ளே வரும்போது நமக்கு வந்து அதுலேயும் வந்து வருமானம் கிடைக்குது. அந்த ஃப்ரான்சைஸ் பற்றி 23ஆந்தேதி அந்த ஃப்ரான்சைஸ் வந்து முடியுது. ஓகேவா? அதுக்குள்ளே அது என்னன்னு சொல்லி கேட்கணுன்னா நீங்கள் WhatsApp பண்ணுங்கள், நாம் சொல்கிறோம். ஸோ 1 lakh கட்டினா நமக்கு 50 லட்சம் கிடைக்கும். சரிங்களா? அந்த ஃப்ரான்சைஸ். இல்லை அது வேணாம்னா நீங்கள் இந்த பிஸ்னஸையும் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். சரிங்களா? ஸோ நிறைய மக்கள் இருக்கீங்க. செல்ஃபாகவே நாம் மட்டும் சம்பாதிக்கணும் அப்படின்னா யாராலையும் தர முடியாது. எந்த கம்பெனியாலும் தர மாட்டான். வந்து டீம் மேக் பண்ணுங்கள். டீம் மேக் பண்ணிங்கன்னா அதிகமாக சம்பாதிக்கலாம். டீம் மேக் பண்ணாதவங்க சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள். மொபைல் ரீசார்ஜ் பண்ண கேஷ்பேக் கிடைக்குதா? அதுபோல் வின்னர் லிஸ்ட்டை பார்த்துட்டு பார்த்து பண்ணிங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து கிடைக்குது. நான் பாருங்க எத்தனை கிடைச்சிருக்கு நமக்கு. நான் தொடர்ந்து 75 நாளாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். 79 நாள் ஆச்சு நீ ஜாயின் பண்ணி. நாலே நாலு மிஸ்டு கூப்பன் தான் வந்திருக்கு. ஓகேவா? நாலே நாலு missed coupon. Better luck next time வந்து வரும். நாலே நாள் தான் வந்திருக்கு. நான் எப்படி பண்ணுவேன்? வின்னர் லிஸ்ட்டை பார்த்துட்டு இந்த டைமிங்கில் யாராவது பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துட்டு பார்த்துட்டு பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி 6 ரூபா கிடச்சிது, நேற்று 2 ரூபா கிடச்சிது, அதுக்கு முதல் நாள் 6 ரூபா, அதுக்கு முதல் நாள் 6 ரூபா, அதுக்கு முதல் நாள் 8 ரூபா, 9 ரூபா, 8 ரூபா. ஸோ இந்த மாதிரி நான் வந்து ரிப்போர்ட் என்ன காட்ட முடியும். சரிங்களா? பெட்டர் நெக்ஸ்ட் டைம்லாம் டெய்லிலாம் வராது. நீங்கள் டெய்லி வந்து ஒவ்வொரு கான்செப்ட்டும் ஒவ்வொரு மாதிரி. ஓகேவா? நீங்கள் வந்து சொல்லித்தர விஷயத்த, அப்ளைன் சொல்லித்தர விஷயத்த கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே காசு கிடைக்கும், ப்ரைஸஸும் கிடைக்கும். ஸோ நம்ம டீம்லேயே நிறைய பேர் வந்து கோவா ட்ரிப் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ 10,000 ரூபா கேஷ் ப்ரைஸ்லாம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ க்ரோத் வர வர இங்கே வந்து கேஷ் ப்ரைஸஸும் அதிகமாக தருவாங்க. ஸோ க்ரோத்தே வரலன்னா நமக்கு பெட்டர் நெக்ஸ்ட் டைம் தான் அதிகமாக வரும். சரிங்களா? இது வந்து ஆர்ஓஐ கம்பெனி கிடையாது. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃபீல்டு. இங்கே புரிதலோடு செயல்படக்கூடிய மக்கள் வெற்றி அடைவாங்க. நல்லா ரெஃபர் பண்ணி ஆன் பண்ணுங்கள். நமக்கு 7 கோடி முக்கியம், அதுதான் முக்கியம். அதை நோக்கி ட்ராவல் பண்ணுங்கள். ஈஸியாக வந்து எல்லாருமே வெற்றி அடைய முடியும். ஓகேங்களா? ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ MALGOPAY மட்டுமே ட்ரஸ்டட் அப்படின்றத நாங்கள் பதிவிட்டுக்கிறோம். நன்றி.